Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு <clears throat> உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது கவில் தும்பை. இது என்னென்னா, <clears throat> அரசியல்வாதியில் சில பேர் வந்து நல்ல பதவிகளில் இருந்திருப்பாங்க, உயர் பதவிகளில் இருந்திருப்பாங்க, எல்லாரும் மதிப்பாங்க. ஆனால் சில சமயங்கள் என்ன ஆகுனா, பதவி பறி போய் யாரும் மதிக்க மாட்டாங்க. நம்ம முன்னாடி தலை குனிஞ்சு நடந்தவங்க கூட இன்றைக்கி தலை நிமிர்ந்து நம்மளை கேள்வி கேட்பான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து சில பேருக்கு ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் குழந்தைகள் வந்து நம்ம சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்குங்க. சில சமயங்கள் என்ன ஆயிருன்னா, ஏதோ ஒரு வாஸ்து கோளாறுனால வீட்டில் கிச்சன், டைனிங் ஹால், பெட்ரூம் இது மட்டும் வாஸ்து இல்லை. நம்ம ஒரு பொருளை வச்சுருப்போம், அந்த பொருளை மாற்றி வச்சாலும் அதுவும் வாஸ்து பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நமக்கு தேவை என்னென்னா இந்த கவில் தும்பை. இந்த கவில் தும்பையோட வேரை எடுத்து வந்து நம்ம வீட்டில் சாமி படமெல்லாம் வச்சுருப்போம்ல, அந்த இடத்துல வச்சு வச்சு டெய்லி வணங்கி வந்தாலே போதும், நம்ம இழந்த செல்வாக்கை மீண்டும் நம் பெறுவோம். நமக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நின்றவர்களும் தலை குனிந்து நிற்பார்கள். அந்த காலகட்டம் கூடிய விரைவில் வரும். அதற்கு தான் கவில் தும்பை என்று பெயர். இந்த கவில் தும்பையை நம்ம எடுத்து வந்து வீட்டில் வச்சிட்டோம்னாலே போதும். ஒரு சிறிய பரிகாரம் தான். சேனலை மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லா இடங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். நன்றி, வணக்கம்.